Welcome to Wrestling Crazy. நான் உங்கள் அனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரால John Cena and Cody Rhodes என்ன பேசினாங்க அப்படின்றத அப்படியே நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வாரம் மண்டே நைட் ரா ஸ்டார்ட் பண்ண உடனே John Cena உள்ளே வராரு. John Cena தான் இந்த வாரம் மண்டே நைட் ராவை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் உள்ளே வரும்போதே எப்பவும் போல் John Cena சாக்ஸ் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஜான்சினாவை ஸோ வறுத்தெடுத்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை உள்ளே கூப்பிட்றாங்க. அவர் எதையுமே கண்டுக்காம ஸோ அவரோட அந்த கர்ச்சிஃப் எடுத்து காமிச்சிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக தலைக்கு பின்னாடி வச்சு ஸோ நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல John Cena எப்பவும் போல் உள்ளே வராரு. எப்பவும் போல் அந்த இடத்துல அந்த கர்ச்சிஃபை வச்சுட்டு உள்ளே வந்து பேச வராரு. ஸோ என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியும், ஸோ இதை தானே நீங்கள் இத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க இவரை வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்துறாரு. ஸோ நிறுத்தினதுக்கு அப்புறம் அந்த இடத்துல John Cena பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ நான் ஏன் இப்படி மாறினேன், நான் ஏன் கோடி அடித்தேன், ஸோ நான் எதுக்காக இப்படி பண்ணுறேன் அப்படின்றதுக்கு ரீசன் போன வாரம் மண்டே நைட் ராலியே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன். நான் சொன்னதுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி John Cena அந்த இடத்துல ஸோ நான் ஏன் இந்த மாதிரி திரும்பினேன், நான் ஏன் கோடி அடித்தேன் அப்படின்றதுக்கு ரீசன் சொல்லியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் மைக்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி காமிக்கிறாரு. எப்பவும் போல் அந்த இடத்துல ஃபேன்ஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஜான்சினாவை ஸோ எப்படி கழுவி கழுவி ஊற்றுவாங்களோ அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஸோ அந்த இடத்துல John Cena நான் 25 வருஷமாக உங்களுக்காக என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஸோ அவர் அந்த 25 வருஷமாக அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ண விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷமாக நான் உங்களுக்கு லாயலாக இருந்தேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேன், அப்பயுமே நீங்கள் இதை தான் பண்ணீங்க. ஸோ இப்போது எனக்காக நான் ஒரு விஷயம் செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கும்போது நீங்கள் இதையே தான் திரும்பவும் செய்கிறீங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபிஷாக இல்லை, நீங்கள் எல்லாரும் தான் செல்ஃபிஷாக இருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் தான் ரொம்பவே கேவலமான ஆட்கள் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல John Cena ஃபேன்ஸுங்களை பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்காக ஒரு விஷயம் செய்யும் போதும் நீங்கள் இப்படி தான் பண்ணீங்க, நான் எனக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் செய்யும் போதும் இப்பயும் நீங்கள் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி John Cena பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. ஸோ நான் எப்பவுமே இந்த 25 வருஷத்தில் நான் உங்களுக்கு லாயலாக நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்கேன், ஆனால் நீங்கள் தான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேற மாதிரி எல்லாமே செஞ்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல John Cena வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் ஏன் இப்படி மாறினேன் அப்படின்றதுக்கு ஒரு ரீசனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, எனக்கு கவலை கிடையாது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2005 ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு சாம்பியன்ஷிப்பை வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அந்த சாம்பியன்ஷிப்பை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட எல்லாரும் இங்கே வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறீங்க. ஆனால் அப்போது ஸோ 2005 நான் ஏப்ரல் மாதம் அந்த சாம்பியன்ஷிப்பை கொண்டு வரும்போது எத்தனை பேர் என்னென்ன சொன்னீங்க அப்படின்றது ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல John Cena புதுசாக அந்த ஸ்பின்னிங் சாம்பியனை வந்து பார்த்தீங்கன்னா 2005 கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அப்போ அந்த சாம்பியனை கொண்டு வரும்போது இந்த சாம்பியன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது, இந்த சாம்பியன் ஒரு டாய் மாதிரி இருக்குது, இது ஒரு பொம்மை மாதிரி இருக்குது, இதெல்லாம் ஒரு சாம்பியனா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கலாச்சிங்க. ஸோ அதே சாம்பியனை தான் இன்னமும் நீங்கள் வச்சுக்கிட்டு தோளில் வச்சுக்கிட்டு இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவர் அந்த சாம்பியன்ஷிப்பை கொண்டு வரும்போது ஸோ அது டாய் மாதிரி இருக்குது, அது நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவர் கலாச்சிதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, அது டாய் மாதிரி இருக்கட்டும், அது எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சாம்பியன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஸோ அந்த சாம்பியன்ஷிப்பை நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி John Cena அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்து அந்த ஸ்பின்னிங் சாம்பியனை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. ஸோ இப்போவுமே அவர் சாம்பியன் ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த பழைய சாம்பியனை கொண்டு வர போகிறாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதே சமயம் John Cena அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலி ரெசில்மேனியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 17 டைம் வேர்ல்ட் சாம்பியன் ஆக போகிறேன். ஸோ இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிக் ஃபிளேயர் ஊ அப்படின்னு கத்திட்டு இருப்பான் பார்த்தீங்களா. ஸோ அவனை பற்றி பேசுனீங்க பார்த்தீங்களா, இதுக்கப்புறம் என்னை பற்றி மட்டும்தான் பேசுவீங்க. ஸோ அவனோட ரெக்கார்டை நான் பிரேக் பண்ணி நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா 17 டைம் சாம்பியன் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ரிக் ஃபிளேயரோட அந்த 16 டைம் சாம்பியன்ஷிப் ரெக்கார்டு இத்தனை வருஷமாக நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அதை மறந்து என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாம்பியனாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க போகிறீங்க. ஸோ இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியை நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண போகிறேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் ரியல் சாம்பியனாக வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டபுள் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் கடைசியாக உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒன்று சொல்லிக்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியாவில் 17 டைம் சாம்பியன் வின் பண்ண போகிறேன். வின் பண்ணிட்டு அந்த சாம்பியன்ஷிப்போட வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிட்டையர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக போகிறேன். அந்த சாம்பியனை வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்துட்டு வீட்டுக்கு போக போகிறேன். ஸோ இந்த Wwe ஹிஸ்ட்ரியிலே இந்த Wwe கடைசி ரியல் சாம்பியன் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான். ஸோ அதுக்கப்புறம் இங்கே புதுசாக கொண்டு வர அந்த சாம்பியன்ஷிப் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த டாய் சாம்பியன்ஷிப்பை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே மேட்ச் பண்ணிக்கங்க. ஸோ அந்த ரியல் சாம்பியன் WWEயோட கடைசி ரியல் சாம்பியன் நானாக தான் இருப்பேன். அந்த சாம்பியன்ஷிப் என் கூட என் வீட்டில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா John Cena நான் சாம்பியன் ஜெயிச்சுட்டு அந்த ரியல் சாம்பியனை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். புதுசாக ஒரு சாம்பியன் வரும், அது ஒரு பொம்மை சாம்பியன், அதை வச்சுட்டு நீங்கள் விளையாடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல John Cena வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 டைம் சாம்பியன் ஆகி ரெசில்மேனியா ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு அந்த சாம்பியன் எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ உடனே அந்த இடத்துல Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வராரு. உள்ள வந்த உடனே Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாரு. Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாரு. போன வாரம் நீ மண்டே நைட் ராவுக்கு வந்து உன்னை பேச விட்டதே தப்பு. ஸோ நீ என்ன அடிச்சதுக்கு நான் போன வாரமே வந்து உன் மூஞ்ச அடிச்சு உடைச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் அந்த பேப்பர் வியூவில் அடிச்சதை பற்றி பேசுறாரு. குறிப்பாக அந்த எலிமினேஷன் சேம்பர் பேப்பர் வியூவில் நீ செஞ்சது கூட கவலை கிடையாது, நீ செஞ்சுட்டு அதுக்கு ஒரு நியாயப்படுத்துகிற பற்றி அதுதான் என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்ற மாதிரி Cody Rhodes அந்த இடத்துல ஜான்சினாவுக்கும் அவருக்கும் நடக்கிற அந்த ரைவல்ரியை பற்றி பேசுகிறாரு. குறிப்பாக நீ வந்து பார்த்தீங்கன்னா 17 டைம் சாம்பியனாக போகிற, ரியல் சாம்பியனாக இருக்க போகிற அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க.
ஸோ எதுக்காக வெயிட் பண்ணுற, நான் இப்போவே அதுக்கான ஒரு வாய்ப்பை தரேன் அப்படின்ற மாதிரி சாம்பியன்ஷிப் எடுத்து கீழே போட்டு உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீ ஒரு உண்மையிலே ஒரு திறமையான ஆளாக இருந்தால் இந்த சாம்பியன்ஷிப்பை நீ இப்போ எடுத்துகிட்டு போ அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாரு. John Cena வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை பார்க்குறாரு, சாம்பியன் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணுறாரு. அதே சமயம் கோடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு ஸோ அவர் ஃபேஸ் டு ஃபேஸ் சண்டைக்கு ரெடி ஆகிறாரு. ஜான்சினாவும் சண்டைக்கு ரெடி ஆகுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா John Cena சிரிச்சிட்டு உன்னை ரெசில்மேனியால பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரிங்கை விட்டு இறங்கி போறாரு. உடனே கோடி ரோட்ஸ், ஜான் நில்லு, ஸோ நான் இப்போவே உனக்கு அந்த வாய்ப்பை தரேன், சாம்பியன்ஷிப் இருக்கு, ஸோ இப்போவே வந்து என்னை அடிச்சுட்டு இதை எடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஜான்சினாவை ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கை வைக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஜான்சினாவை அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் பெருசாக ஆசைப்படுறாரு. ஆனால் John Cena சிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல கோடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்பவும் சொல்றேன், ரெசில் மேனியால நான் ரிங்கில் இருக்க போறேன், ரெசில் மேனியாலையும் நீ இதே மாதிரி நடந்து போன அப்படின்னா சாம்பியன்லாம் ஆக முடியாது. ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரிங்குக்குள்ள வந்து சண்டை போட்டால் மட்டும்தான் சாம்பியன் ஆக முடியும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல கோடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினாவை திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கூப்பிடுறாரு. ஆனால் John Cena திரும்பி பார்க்குறாரு, நடந்து வராரு. ரெண்டு பேரும் வெறித்தனமாக அடிச்சுக்க போறாங்க. பங்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்துட்டு ஸோ கோடி ரோட்ஸை பார்த்து சிரிச்சுட்டு டே ரெசில்மேனியால பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு லுக் விட்டுட்டு அந்த இடத்த விட்டு John Cena போறாரு. ஸோ கோடி வந்து பார்த்தீங்கன்னா சட்டை கிட்டையெல்லாம் கழட்டி போட்டு சாம்பியனை எடுத்து கீழே போட்டு ஸோ ஜான்சினா அடிக்கலான்னு வெயிட் பண்ணி காத்திருந்தாரு. ஃபைனலி John Cena வந்து பார்த்தீங்கன்னா உன்னை ரெசில்மேனியால பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போறாரு. ஸோ போனதோட அந்த இடத்துல கோடி ரோட்ஸ் அந்த சாம்பியன் எடுத்து ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா முடிகிறாங்க.